يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹி வ நஸ்தஈனுஹி வ நஸ்தக்ஃபிருஹி மை யஹ்தியல்லாஹு ஃபலா முதில்ல வ மை யுத்லில்லாஹு ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு அலா ஃபில் ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். ஃபஆதா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மண்ணிலே மனிதனை படைத்து இம்மண்ணிலே மனிதனை வாழ வைத்து இம்மண்ணிலே மனிதர்களை எழுப்புகின்ற அந்த அல்லாஹ்வை போற்றியும், வாழும் போதும் உம்மத், மரணிக்கும் போதும் உம்மத், இன்னும் மறுமையிலும் கூட எனது உம்மத் எனது உம்மத் என்று கூறும் ஒரே தலைவரான எம்பெருமான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றியும், சத்திய சஹாபாக்களை போற்றியும், அவுலியாக்களை போற்றியும், தாபீன்களை போற்றியும், தபா தாபீன்களை போற்றியும் எனது உரையை உங்களுக்கு முன்னால் ஆரம்பம் செய்கிறேன். நான் பேச வந்துள்ள தலைப்பு புறம் பேசுதல் ஆகும். உங்களுக்கு முன்னால் என்னை பேச வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நாவு உடல் ரீதியாக ஒரு சிறிய உறுப்பாகும். ஆனால் அதுவே மனிதனின் நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் அடிப்படையாகும். மனிதனின் இனிமையான வார்த்தைகள் மற்றும் முறையான பேச்சால் உடைந்த உள்ளங்களையும் சரி செய்துவிடலாம். இதற்கு மாற்றமாக நாவை தவறான வழியில் பயன்படுத்தி பொறுப்பில்லாமல் பேசினால் நெருக்கமான உறவுகள் கூட முறிந்து விரோதத்தையும் வெறுப்பையும் உருவாக்கிவிடலாம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், அய்யகுல லஹும அஹீஹி மைதான். ஒருவரை பற்றி ஒருவர் புறம் பேசாதே, உன் சகோதரனின் மாமிசத்தை அறுத்து சாப்பிட விரும்புவாயா? வெறுக்க மாட்டாய். எவ்வளவு கடுமையான அல்லாஹ் பேசுகிறான் பாருங்கள். அப்படி இருக்கும்போது ஒரு சகோதரை பற்றி ஏன் புறம் பேசுகிறோம்? சஹாபாக்கள் கேட்டார்கள், புறம் பேசுவது என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ் என்று. அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ருக அக்கஹ்லிமா யக்ரா. என்ன சொல்றாங்க? திக்ருக அக்கஹ்லிமா யக்ரா, உன் சகோதரன் வெறுக்கிற விடயத்தை நீ அவருடைய விடயத்தில் பேசினால் அதுதான் புறம் என்றார்கள். அப்போது ஒரு நபி தோழர் கேட்டார், நாங்கள் பேசுவது அவரிடத்திலே இருந்தாலுமா? அதாவது அவர் கருப்பா இருக்கா நம்ம கருப்பர் என்று சொல்கிறோம், அவர் முடமா இருக்கா நம்ம முடம் என்று சொல்கிறோம், அவரிலே தான் இருக்கிறது, அதை பேசினாலுமா புறம் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், இருப்பதை பேசினால் புறம் பேசிவிட்டார், இல்லாததை பேசினால் அவதூறை பரப்பிவிட்டார் என்றார்கள். இதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், புறம் பேசுவது உன் சகோதரனின் மாமிசத்தை அறுத்து சாப்பிடுவதற்கு சமம் என்று. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே ஒரு பெரிய அழைப்பை சொன்னார்கள். யா மாஷர மன் ஆமன பில்லிசானி. யாரை அழைக்கிறது தெரியுமா இந்த அழைப்பு? நாவால் ஈமான் கொண்டு நாவால் இறைவனை ஏற்றுக்கொண்டு உள்ளத்தில் ஈமான் இறங்காதவர்களே, இறை நம்பிக்கை கொண்ட ஒருவரை பற்றி புறம் பேசாதீர்கள், அவர்களுடைய குறையை தேடி திரியாதீர்கள். யார் ஒரு சகோதரன் குறையை தேடுவானோ அல்லாஹ் அவன் குறையை தேடுவான். அவன் குடும்பத்தார்கள் மத்தியிலேயே இருக்கும் நிலையில் அதை வெளியே கொண்டு வருவான். இறை நம்பிக்கையாளர்களை அழைத்து சொல்லாமல் மாறாக இப்படி செய்வார்கள். நியஃபா உள்ளவர்கள், நியஃபா உடையவர்கள், முனாஃபிக்கள், பாவிகள். அப்படி ஈமான் உள்ளத்தில் இறங்காமல் நாவில் மொழியக்கூடியவர்களே, பிறரை பற்றி புறம் பேசாதீர்கள். இன்று நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பற்றிய சிந்தனை இல்லாமல் பிறருடைய சிந்தனையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறருடைய குறைகளை ஆராய்வதிலே நம்முடைய நேரங்களை கழித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்.
தஆலா நூத்தி நான்காவது அத்தியாயத்தில் ஒன்னாவது வசனத்தில் கூறுகிறான், வயலுள்ளி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, பிறரை குறை கூறி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். புறம் பேசுதல், பொய் பேசுதல் இது போன்ற காரியங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ரமலான் வந்தால் தான் இந்த நினைப்பே வரும். நோன்பாளி பொய் பேசாதே, பிறரை பற்றி புறம் பேசாதே என்று கூறுவார்கள். ஏன் ரமலான் அல்லாத மாதங்களில் புறம் பேசுவதற்கு நமக்கு ஒகு வந்திருக்கிறதா? பொய் பேசுவதற்கு நமக்கு ஒகு வந்திருக்கிறதா? அல்லது கோல் சொல்வதற்கு தான் ஒகு வந்திருக்கிறதா? லா இலாஹ இல்லல்லாஹ். ரமலான் மாதத்தில் அல்லாஹ் பயிற்சி படுத்துகிறான், அதை நாம் மற்ற மாதங்களில் செயல்படுத்துவதற்காக. நம்ம ரமலான மட்டும் பயிற்சி பண்ணி ரமலான மட்டும் எக்ஸாம் பண்ணி பாஸ் பண்ணிட்டு அடுத்த மாதம் அடுத்தடுத்த மாதம் ஃபெயில் ஆயிடுவோம். லா இலாஹ இல்லல்லாஹ். இவர் உண்மையான நோன்புடைய கூலியை அடைய முடியாது. அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புறம் பேசுதல், பொய் பேசுதல் இது போன்ற மற்ற செயல்பாடுகளை விட்டு யார் விலகவில்லையோ அவர் நோன்பிலே பசித்திருந்தாலும் சாப்பிடுவதை விட்டு விலகியிருந்தாலும் எந்த பலனும் இல்லை. இரண்டு நபித்தோழர்கள் புறம் பேசிக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் வந்தார்கள். திடீரென ஒரு இடத்தில் நின்றார்கள். அந்த இடத்தில் பல நாட்களுக்கு முன் இறந்து போன புழு பிடித்து துர்நாற்றம் வீசக்கூடிய ஆடு ஒன்று இருந்தது. அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறம் பேசிக் கொண்டு வந்த அந்த இருவர் எங்கே என்று கேட்டார்கள். அதற்கு அவர் இருவர் பயந்து போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் வந்தார்கள். அப்போது நபி அவர்கள் அவர்களிடம், நீங்கள் இந்த ஆட்டை சாப்பிடுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு அவர் இருவரும், தானாக செத்தவை ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நமக்கு சாப்பிடுவதற்கு அனுமதி இல்லையே, இதை போய் நபி அவர்கள் சாப்பிட சொல்கிறார்கள் என்று நபி அவர்களை ஆச்சரியமாக பார்த்தார்கள். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இருவரும் இப்போது செய்து வந்த செயல் புழு பிடித்த ஆட்டை சாப்பிடுவதை விட கேவலமானது என்று கூறினார்கள். நோன்பு வைக்கிறோம், தாவத் செய்கிறோம், ஜக்காத், ஏதோ மறுமைக்கான அமல்களை சேகரித்து வைத்திருக்கிறோம் என நினைக்கிறோம். நினைக்கிறோமா இல்லையா? ஆனால் நம் செய்த பல பாவச்செயல்களால் நம் நன்மைகள் எல்லாம் பங்கு வைக்கப்பட்டால் நம் நிலை என்னவாகும்? பங்கு வைக்கப்படுமா படாதா? தொழுகை பங்கு வைக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தொழுகின்ற ஐந்து வேளை தொழுகை பங்கு வைக்கப்படும், ஹஜ் பங்கு வைக்கப்படும், ஜக்காத் பங்கு வைக்கப்படும், நன்மைகள் எல்லாம் பங்கு வைக்கப்படும். எப்போது இவர் ஒரு மனிதரை பற்றி புறம் பேசியிருந்தால், ஒரு மனிதரை பற்றி பொய் பேசியிருந்தால், ஒரு மனிதருடைய உள்ளம் நோகும்படி நடந்திருந்தால், ஒரு மனிதரை தாழ்வான பார்வையில் பார்த்திருந்தால் நம் நன்மைகள் எல்லாம் பங்கு வைக்கப்படும். அப்போது அந்த நேரத்தில் நம்மை விட நஷ்டவாளி வேறு யாரும் இல்லை. ஒரு மனிதரை பற்றி தவறாக பேசி அவர் மனம் புண்பட்டு விட்டால், ஆனால் உண்மையில் அவரிடத்தில் அந்த தவறில்லை என்றால், அவர் அதற்கு பழித்திருக்கிறாரோ இல்லையோ, அதை அவர் கணக்கிடுகிறாரோ இல்லையோ, அல்லாஹ் கணக்கிட்டே தீருவான். நம்முடைய அனைத்து பாவச்செயல்களுக்கும் நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருவோம். அவன் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். ஆனால் ஒரு மனிதரை பற்றி புறம் பேசினால் அந்த மனிதர் மன்னிக்கும் வரை அல்லாஹ் அதை மன்னிக்கவே மாட்டான். இப்போது சர்வசாதாரணமாக புறம் என்பதை பேசிவிடுகிறோம், அடுத்தவரை பற்றி சாதாரணமாக பேசிவிடுகிறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கேட்கிறான், அயுஹிப்பு அஹத்துக்கும் அய்யகுல லஹுமா அஹீஹி மைத்தா. நீங்கள் உங்களுடைய சகோதரர் மைத்தாக கிடக்கும் பொழுது, இறந்தவராக அவருடைய பிரேதம் கிடக்கும் பொழுது, அந்த பிரேதத்தின் கறியை, இறைச்சியை, பிணத்தின் கறியை சாப்பிட விரும்புவீர்களா? ஃபகரியத்துமுகும், நீங்கள் அதை அருவருப்பாக வெறுப்பாக பார்ப்பீர்கள். இறந்த பிணத்தின் சதை பிச்சு சாப்பிடுவோமா, அது போலதான் புறம் பேசுவதும். ஒருவருடைய குறையை அவருக்கு தெரியாமல் ந- நன்மை செய்வதாக நினைத்து பிறரிடம் கூறினால் அதுவும் புறம்தான். ஆமாம், பாவம் அவர் தெரியாம இதை பண்ணிட்டாரு அப்படி சொன்னால் கூட அதுவும் புறம்தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, உண்மையில் அவருக்கு நன்மை செய்வதாக நினைத்தால் மறைமுகமாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோருங்கள், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். புறம் பேசுறதுல புறம் பேசுறதுல ஆண்களை விட பெண்களாகிய நாம் தான் முன்னிலையில் உள்ளோம். இரண்டு பெண்கள் சேர்ந்துட்டால் போதும், அவங்கள பத்தி இவங்களை பத்தி அது என்னாச்சு இது என்னாச்சு என பேச தொடங்கினால் அவர்கள் எழுந்து போகின்ற வரை பேசப்படும் அத்தனையும் புறமாக தான் இருக்கும். புறம் பேசுவது பெரும் பாவங்களில் ஒன்று. ஆ- ஆ- ஆனால் புறம் பேசுறதுல பேசப்படுகிறவனுக்கு யாரை பற்றி புறம் பேசுகிறோமோ அவனுக்கு லாபமா நஷ்டமா என்று கேட்டால் லாபம்தான். இப்போ ரெண்டு பேரும் என்னை பத்தி புறம் பேசுறாங்க, இதனால எனக்கு ஒரு பாதிப்பு வரப்போறதில்லை, மாறாக எனக்கு நன்மைதான் கிடைக்கும். என்ன நன்மை கிடைக்கும்? அவர்கள் இருவரும் என்னை பற்றி பேச பேச என்னிடம் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்காத வரை அவர்கள் தொழுகின்ற தொழுகை எல்லாம் மறுமையில் எனக்கு தான் கிடைக்கும். அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து பா- வணக்கங்களும் மறுமையில் எனக்கு தான் கிடைக்கும். அது மட்டுமல்ல, என்னுடைய பாவங்கள் எல்லாம் மறுமையில் அவர்கள் இருவரும் தான் சுமப்பார்கள். அப்போ எனக்கு லாபமா நஷ்டமா? இதை புரிந்து கொண்டோமாக இருந்தால் நாம் புறமும் பேச மாட்டோம், மற்றவரை பற்றி குறையும் கூற மாட்டோம். புறம் பேசுவது பெரும் பாவமாகும். ஆகவே பெரும் பாவங்களில் ஒன்றான புறம் பேசுவதை விட்டும் அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. நல்லதையே பேசி நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் அதிக அதிகமாக அமல் கூடிய செய்ய- ப- செய்யக்கூடிய பாக்கியத்தையும் எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று துவா செய்த வண்ணம் எனது உரைக்கு நிறையிடுகிறேன். வ ஆஹிரு தாவானா வ அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும்.